அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 261இலிருந்து 264 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி. ஜோதியுட் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி. அதாவது நம்ம சென்ற பதிவில் பார்த்தோம், 8 2 என்பன இயலும் முற்படி என அட்ட நின்று அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது 8 2 தான் முதல் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அந்த முதல் படிநிலை. அங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி கண்டனை இனி உருபடியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெரும் ஜோதி. அதாவது அந்த 8 2 நம்ம என்ன, அந்த ஜீவன்னா என்ன, அந்த கடவுள், அந்த இறைவன்னா யார், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அங்கேருந்து நம்ம அதுக்கு வந்து நான் வந்து அந்த பரவிந்து பரநாத அனுபவத்தையும் சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டையும் கலக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த 8 2 தான் பேஸாக வச்சுக்கிட்டு இனி உருப்படியெல்லாம் அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த அனுபவ நிலைகளும் அதை தொடர்ந்தே அதை அடிப்படையாக வச்சே தான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இங்கே வந்து படி முடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி. ஓகே, இப்போ நம்ம அந்த பயணத்திலே இருக்கும்போது ஒரு முடிவுன்னு ஒன்று வரும்ல, அது நிறைய அனுபவ நிலைகளை வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. அந்த அனுபவ நிலைகளின் முடிவில் நம்மளுக்கு வந்து அந்த அருட்பெரும் ஜோதியின் அடிமுடியை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதைத்தான் இங்கே அந்த அனுபவ நிலைகளை வந்து நம்ம முதல்ல பார்ப்போம். அது வந்து என்ன வள்ளல் பெருமான் சொல்கிறாங்கன்னா, விந்து நாதம் பரவிந்து பரநாதம் திக்ராந்தம் அதிக்ராந்தம் சுத்த சிவம் அதீதம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பூர்வ மத்தியாகி அந்த சிற்சபையிலேயே நம்ம மனசை வச்சு அந்த மனம் அடங்கி அந்த தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு இந்த அனுபவ நிலைகள்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த பரநாத அனுபவ நிலைகளில் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜோதி மலை தோன்றுன்றார்.
பெரும் ஜோதி மலை அப்படின்னு தோன்றுன்றாரு. அந்த பெரும் ஜோதி மலைக்கு நடுவே பொன்னொளி தோன்றுன்றாரு. அந்த பொன்னொழிக்கு நடுவில் செவ்வொளி தோன்றுன்றாரு. அந்த செவ்வொளி தான் கடவுள். அந்த செவ்வொளியாகி அந்த கடவுள் தான் இந்த ஸ்தூல உடம்புல வந்து கலக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதைத்தான் நம்ம வந்து சித்தின்றதை வந்து சொன்னோம். சித்தி அப்படின்றது வந்து அந்த கடவுள் வந்து அந்த கடவுளுடைய அருள் வந்து நம்ம உடம்புல வந்து கலக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதைத்தான் இங்கேயும் அவர் சொல்கிறார். அதாவது இந்த அனுபவ நிலைகள் எல்லாம் அந்த அனுபவ மாலைன்ற பாட்டில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று விதமான அந்த ஒளி அனுபவங்களை வச்சு இதைத்தான் அடிமுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதைத்தான் புராணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒருத்தர் வந்து பூமிக்குள்ளே போய் கடவுளுடைய அடியை தேடி போகிறாரு, முடியை தேடி ஒருத்தர் வானுலகுக்கு மேலே போய் பார்க்குறாரு. ரெண்டு பேருமே காண முடியலை அப்படின்னு சொல்லி அங்கே பதிவு பண்ணுறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் வந்து இங்கே என்ன தெளிவாக சொல்கிறாரு, அடிமுடியை எப்போ பார்க்கலாம்? நம்ம வந்து அந்த சிற்சபையில் அந்த தவம் செய்து அந்த அனுபவ நிலைகள் இப்போ நான் சொன்ன மாதிரி பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், சுத்த சிவம், அதீதம் அப்படின்னு சொல்லி இப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு என்னது முடிந்த முடிவாக நம்மளுக்கு என்ன அனுபவங்கள்லாம் தோண ஆரம்பிக்கும், இந்த செவ்வொளி, இந்த ஒளி அனுபவங்கள்லாம் தோண ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து முதல்ல அகவலில் வந்து ஒரு 12 வரிகளை படிச்சுட்டு இந்த மூன்று விதமான நான் சொன்னேன்ல, இந்த பெரும் ஜோதி, பொன்னொழி, அந்த செவ்வொளி, இந்த அனுபவங்களை வந்து வள்ளல் பெருமான் பாடிய அந்த அனுபவ மாலை பாட்டையும் பாடி நம்ம இந்த வரிகளுக்கான விளக்கத்தை நிறைவு செய்வோம். முதல்ல அகவலில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெம்மல இரவது விடி தருணம் தனில் செம்மையில் உதித்து உளம் திகழ்ந்த செஞ்சுடரே, திரையெல்லாம் தவிர்த்து செவ்வியூற்று ஆங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே, அழகிலா தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே, முன்னுரு மல இருள் முழுவதும் நீக்கியே என்னுள்ள வரைமேல் எழுந்த செஞ்சுடரே, ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என் உளம் சூழ்ந்த மெய்ச்சுடரே, உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. இங்கே ஒரு இது சொல்கிறார் பாருங்கள், ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என் உளம் சூழ்ந்த மெய்ச்சுடரே. பாருங்கள், இந்த இதில் எல்லாமே அந்த ஒளி அனுபவங்களை ஃபுல்லாக அப்படி சொல்லியிருக்கிறார். சரி, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுபவ மாலையில் அந்த பாட்டில் இதை பாருங்கள் தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஈற்றறியேன் இருந்து இருந்து இங்கு அதிசயிப்பது என் நீ என்கின்றாய். நீ என்னை விட்டு ஏகுதோறும் நான் தான் காற்றறியா தீபம்போல் இருந்திடும் அத்தருணம் கண்ட பரிசு என் புகழ்வேன். அண்ட பகிரண்டம் தோன்றறியா பெரும் ஜோதி மலை பரநாதத்தே தோன்றியது அங்கு அதன் நடுவே தோன்றியது ஒன்று அதுதான் மாற்றறியா பொன்னொழியோ அவ்வொளிக்கு உள் ஆடும் வள்ளல் அருள் ஒளியோ ஈது அதிசயிக்கும் வகையே அப்படின்னு சொல்லி இந்த அனுபவ மாலையில் சொல்கிறாரு. அங்கே பாருங்கள், தோற்றறியா பெருஞ்சோதி மலை பரநாதத்தை, அந்த பரநாத அனுபவத்தில் இந்த பெரும் ஜோதி மலை, அதாவது நம்ம சிற்சபையில் மனசை இருத்தி அந்த மனம் அடங்கிய நிலையில் இந்த பெரும் ஜோதி அனுபவமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனுடைய நடுவில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் நம்ம பயணித்து அதிகமாக மேலே அடுத்த நிலைக்கு போகும்போது அந்த பெரும் ஜோதிக்குள்ளே வந்து பொன்னொழி அனுபவம் கிடைக்கின்றார். அந்த பொன்னொழி அனுபவத்துக்கு நடுவில் கடைசியாக செவ்வொளி தெரியும் அப்படின்றார். அந்த செவ்வொளி தான் கடவுள். அந்த செவ்வொளியாக கடவுள் தான் நம்ம இந்த உடம்புல கலக்கணும். இதைத்தான் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, சித்தி அனுபவம் முடிந்த முடிவாக சொல்கிறார்ல, சித்தி, இந்த கடவுள் நிலையை அறிந்து அம்மையம்மாதல் அந்த சொல்கிறார்ல, கடவுளாகவே அருட்பெரும் ஜோதியை காணக்கூடிய அந்த செவ்வொளி, அதைத்தான் இங்கே சொல்கிறாரு. இதில் வந்து முதல்ல தெரியக்கூடிய அந்த பெரும் ஜோதி அப்படின்றது வந்து தான் சிற்சபை. அடுத்து அந்த பெரும் ஜோதிக்குள்ளே அந்த பொன்னொழியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பொற்சபை. அந்த கடைசியாக வந்து தெரியக்கூடிய அந்த செவ்வொளி தான் ஞானசபை. இதைத்தான் முதல்ல வந்து அடி அப்படின்றது வந்து பெரும் ஜோதி, அந்த நடுன்றது வந்து பொன்னொழி, முடி அப்படின்றது வந்து கடைசியாக தெரியக்கூடிய செவ்வொளி. இதுதான் அங்கே வந்து இதுதான் அவர் பதிவு பண்ணுறாரு. படி முடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி. அதாவது அந்த 8-2 தொடங்கி அந்த நம்ம தவம் செய்து நான் சொன்ன அந்த அனுபவ நிலைகளில் ஏறி அந்த முடிவான அதீதத்திற்கு வரும் பொழுது நாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அடிமுடியை கண்டுகொள்ளலாம். அந்த அடிமுடின்றது வந்து அனுபவ நிலைகள் தான். அதான் அந்த பெரும் ஜோதியாக தோன்றி பொன்னொழியாக தோன்றி அதுக்குள்ளே வந்து அந்த செவ்வொளியாக தோன்றுறது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா அருட்பெரும் ஜோதியை கண்டுவிட்டோம். இதைத்தான் வந்து அவர் வந்து இந்த பாடலில் தெளிவாக பதிவு பண்ணுறாரு. இதுக்கு வந்து சான்றா இந்த மூன்று அனுபவ நிலைகளையும் இன்னொரு கீர்த்தனை பாடல்களையும் பாடியிருக்கிறாரு. அந்த பாடலையும் பாருங்களேன், அதுலேயும் தெளிவாக்கியிருக்காரு. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெரும் ஜோதி திரு உருக்காட்டாயோ. இங்கே பெரும் ஜோதி திரு உருக்காட்டாயோன்னு சொல்கிறாரு. அடுத்த பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, மணிக்கதவம் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னே நின் திரு நின் வடிவது காட்டாயோ. அதாவது இங்கே மாற்றறியா பொன்னே அப்படின்னு சொல்லி போடுறாரு. அடுத்த பாடலில் திருத்தகும் ஓர் தருணம் இதில் திருக்கதவம் திறந்தே திரு அருட்பேர் ஒளி காட்டி திரு அமுதம் ஊட்டி அப்படின்றாரு. இங்கே வந்து திருவருட்பேர் ஒளி காட்டி அப்படின்றாரு. அதே தான் சொல்லியிருக்காரு. முதல்ல பெரும் ஜோதி, அப்புறம் பொன்னே அப்படின்றாரு. அடுத்து வந்து பேர் ஒளி காட்டி அப்படின்னு முடிவு பண்ண சொல்கிறாரு. ஸோ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நான் சொன்ன அதே விஷயந்தான். படிமுடி காட்டிய, அதாவது படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி. நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். ஜோதியுட் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே வந்து மூணு விதமான வேடாக பிரித்து நம்ம பார்த்தோம்னா பொருள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து ஜோதி அப்படின்றாரு, அடுத்து வந்து ஜோதியுட் ஜோதி அப்படின்றாரு, அதுக்கப்புறம் ஜோதியுட் ஜோதியின் சொரூபம் அப்படின்றாரு. மேலே சொன்ன அதே விளக்கம்தான். ஜோதி அப்படின்றது பார்த்திங்கன்னா பெரும் ஜோதியை சொல்கிறார், அதாவது சிற்சபையை சொல்கிறார். ஜோதியுட் ஜோதி அப்படின்றத வந்து பொன்னொழியை சொல்கிறாரு, அதாவது பொற்சபையை சொல்கிறார். அடுத்து ஜோதியுட் ஜோதியின் சொரூபம் அப்படின்றத வந்து அந்த முடிவான நிலையான அந்த செவ்வொளியை சொல்கிறாரு, அதாவது ஞான சபையை சொல்கிறார். அப்போ ஜோதியுட் ஜோதியின் சொரூபம்ன்றது வந்து முடிவு, அந்தம். ஜோதின்றது வந்து அந்த பெரும் ஜோதியை தான் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஆதி தொடக்கம்னு சொல்கிறார். அப்போ வெறும் ரொம்ப தெளிவாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜோதி என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் ஜோதியை அந்தமாகவும் முடிவான, அதாவது ஜோதியை ஆதியாகவும் அந்த ஜோதியுட் ஜோதியின் சொரூபமாகிய அந்த செவ்வொளியை முடிவாகவும் அந்தமாகவும் கொண்டு விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கும் நம்ம பொருள் எடுக்கணும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் பொன்னான நேரத்தை பயன்படுத்தி இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.